முதலாளி வணக்கம். முதலாளி, நம்ம எம்ஜிஆருடைய ஒரு பாட்டு உண்டு இல்லையா? மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலே என் பேச்சிருக்கும்.
ஆமாம், அந்த ஸ்டோரி அப்படிதான்.
உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி நடக்கத்தானே செய்யுது.
அப்படிதானே பாட்டு? அப்படிதான் இல்லையா?
ஆ.
சரி சரி. காய்கறி எல்லாம் பார்க்க பல பல பலா இருக்குது.
ஆமாம்.
நாடன் கத்திரிக்காயா? இது என்ன கத்திரிக்காய்?
நாடன் கத்திரிக்காய்.
நாடன் கத்திரிக்காய். நம்ம ஊரில் அந்த கத்திரிக்காய் பார்க்க முடியும்.
ஆமாம்.
அந்த பக்கம் போயாச்சுன்னா வரி வரியாக இருக்கும்.
ம்.
அந்த ஊரில் அவங்களுக்கு அதுதான் பெருமை.
ம்.
நமக்கு இந்த இதுதான் பெருமை.
ஆமாம்.
இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து
இதை சாப்பிட மாட்டோம்.
ஆமாம், அங்கே எல்லாம் கிடைக்காது இந்த கத்திரிக்காய்.
ம்.
திருச்சி பக்கம் எல்லாம் அது கிடைக்காது. திருச்சி, பெரம்பலூர் அங்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாம்.
தவம் இருந்தாலும் கிடைக்காது.
ஆனால் அங்கே இல்லாட்டா இப்போ இங்கே ஒரு பொருள் இல்லை.
இல்லை இல்லையா?
ஆமாம்.
ஓ, இது அங்கே இருந்தால் வருதா இந்த கத்திரிக்காய்?
இங்கே யாரும் கிருஷியே இல்லை. ஆடு இங்கே தான்.
ஆ.
மற்றுள்ள பொருட்கள் எல்லாம் அங்கே இல்லை வருது.
ஓ, மற்றுள்ள அங்கே இருந்து வருது இல்லையா?
ஆமாம்.
ம். சரி.
இங்கே என்ன விவசாயம் இருக்குது?
ஒன்றும் இல்லை இல்லையா?
ஆ.
சரி, இது கேரட்டும் பார்க்க நல்லா இருக்குது.
ஆமாம், ஊட்டி.
இஞ்சியும் நல்லா இருக்குது. இஞ்சி முளை வந்திருக்கு.
நல்லா தான்.
எனக்கு கொஞ்சம் இஞ்சி வேணும் நடுறதுக்கு.
ஆமாம், எடுப்போம்.
என்ன
ஆ.
மாடி தோட்டத்தில் கொஞ்சம் விவசாயம் செய்து பார்ப்போம் இஞ்சியை.
ஆ.
மாடி தோட்டத்தில் சாக்கில் வச்சு விவசாயம் செய்து பார்ப்போம்.
அப்படியா?
ஆமாம், ஒரு சாக்கில் வச்சுருந்ததில் எனக்கு 2 கிலோ இஞ்சி கிட்டுச்சு.
அது உங்கள் புது விவசாயம். ம்.
2 கிலோ ஒரு சாக்கு.
அப்படியா?
ம்.
உங்கள் யோகம்.
சரி சரி தலைவரே,
ம்.
அப்போ இன்னைக்கு முக்கிய செய்தி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் நீங்கள். இந்த மூன்றெழுத்தில் ஒன்றும் இல்லையா?
செய்திகளை அறிவிக்க ஒன்றும் இல்லை.
ஆ சரி. நேற்றைக்கு முந்தா நேற்றெல்லாம் நல்ல மழை வரும்னு சொல்லி மழையும் வரல.
மழை இல்லை. மழை சாரலாக போச்சு.
கேரளா போச்சு இல்லையா?
ம்.
சரி. ம். காய்கறிகள் எல்லாம் இன்னைக்கு பச்சை பச்சையாக அழகாக இருக்குது பார்க்க.
ஆமாம், வாங்க ஆள் இல்லை.
இதில் விசேஷமான காய்கறி இந்த இது வந்து இப்போது கொஞ்சம் விலையை கொஞ்சம் மலிவாக கிடைக்குது இல்லையா?
ஆமாம்.
அது இந்த அளவுக்கு மலிவாக வந்தால் விவசாயிக்கு ரொம்ப நஷ்டம் இல்லையா?
விவசாயி செத்து போவான்.
செத்துக்குவான், சிக்கல் தான்.
ம்.
பாடுபட்டவனுக்கு செமட்டு கூலி வரை இல்லை.
ஆமாம், விவசாயிக்கு அவன் இதெல்லாம் ஒரு வருஷம் 3 மாதம் பாதுகாத்து இதெல்லாம் விலையிலேருந்து வெட்டி பறக்கி எடுத்து மார்க்கெட்டில் கொண்டாந்து அவனுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது.
ஆ. ஆ. லாஸ்ட்டில் ஒன்றும் இல்லை, செமட்டு கூலி கூட இல்லை இல்லையா?
ஆமாம். இன்னும் எத்தனை நாள் செய்வான்?
ஆ, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இது விளைச்சல் அதிகம் ஆகிற நேரத்தில் விலை குறவாக இருக்கும்.
அப்படி இல்லை, செலவு குறவு.
விலை குறவு இல்லையா?
விளைச்சல் அதிகம் வரும்னா இப்படி வரும்.
அப்படி வரும் இல்லையா?
ம்.
சரி. அப்போ இன்றைக்கி ஒரு கிலோ 30 ரூபா இருக்குமா விலை?
ஆமாம்,
30 ரூபா தான் இருக்கு இல்லையா? அப்போ என்னாச்சு? இது மலை பிரதேசத்துலேருந்து வரக்கூடியது. அங்கேருந்து இங்கே வரும்போது 30 ரூபாய்க்கு கொடுத்தா கட்டுப்படி ஆகாது.
வரக்கூடியது ஆகாது.
குறைஞ்ச ஒரு 80 ரூபா அது விற்கணும்.
இன்னும் நம்ம ஊரை பொறுத்தவரையில் ஒரு விவசாயிக்கு ஒரு வேலைக்காரனுக்கு வந்து 800 ரூபாயில குறைஞ்ச சம்பளம் கிடையாது.
800 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபாய்க்கு ஆள் இல்லை.
ஆ. 800 ரூபாயில குறைஞ்ச சம்பளம் கிடையாது.
ஆ.
அப்படி பார்க்கும்போது என்ன வரும்?
ஒன்றும் வராது.
2 மூடையை பறிச்சுட்டு 800 ரூபா விற்கும்.
800 ரூபா விற்காது.
ஆ.
இப்படி இருந்தால் ரொம்ப நஷ்டம் இல்லையா?
ஆமாம்.
சரி.
ம்.
அப்போ அழகிய ஒரு பாடல் ஒன்று பாடலாமா?
அழகி பாடினா புடிஞ்சு. ஆமாம், அழகிய பாடல்.
அழகி இல்லை, அழகிய பாடல். ஆ.
அது திரையுலகில் தான் கேட்கணும்.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் இல்லைன்னா
முண்டலத்தில் மூச்சிருக்கணும்னு அவர் பாடியிருக்காரு.
ஆ
ஆனால் அது உண்மையான கதை தான்.
ஆ சரி,
எம்ஜிஆர் முடிஞ்ச பிறகு தான் அந்த கதை வரலாறு தெரியுது.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம்,
சரி. இனி ஒரு வில்லடி பாட்டு, வில்லடி பாட்டு இல்லை, உரியடி பாட்டு ஒன்று உண்டு இல்லையா?
வில்பாட்டெல்லாம் இப்போ போயிட்டு.
உரியடி பாட்டு ஒரு பாட்டு வரும்.
இப்போ எங்கே வில்பாட்டு பாடுவாங்க?
உரியடி பாட்டு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
அதான் அதெல்லாம் பாடுவாங்க.
ஆ.
யாதவர் கோயில் ஸ்கூலுக்கு மாதவர் கோயில் பாலசுவாமின்னு எல்லாம் பாடுவாங்க.
ஓ, பாடல இல்லையா?
இப்போ யாரும் பாடலை. பெண்கள் எல்லாம் ஜெவினையிலே மங்களமாய் குளிக்க ஜோமி, அங்கு தானே ஆலமர கொம்பதிலே தூக்க, இதெல்லாம் வரும்.
ஆ. அது அந்த மேளத்தோட பாடினா கேட்க நல்லா இருக்கும். மேளமும் ஆட்டமும் சேர்ந்து வரணும், சுறுசுறுப்பு வரும் இல்லையா?
சுறுசுறுப்பு வரும். செவிடெடுத்தவன் அடிக்கவும் செய்வான், ஒரே அடிப்பான்.
ஆ, அப்படிதான் இல்லையா? சரி. ம்.
விடுங்க.
சரி சரி. வேறு ஏதாவது செய்தி ஏதாவது இருக்கா? இன்னைக்கு செய்தியை முடிப்போமா?
இன்னைக்கு இந்த பாட்டு யாரும் பாட மாட்டேன்னு இல்லை, தெரியாது இல்லையா?
பாட மாட்டோம் இல்லையா? நீங்கள் அறிமுகப்படுத்தணும், அடிக்கடி ஞாபகப்படுத்தணும்.
இதை மாற்றியிலே பாடணும். காஞ்சாம்பூ நிறமுடைய கமலகலே கண்ண சோமி கமலகலே கண்ணா
அது ராகம் பயங்கரமாக இருக்கு.
சகிடாசரதானம் செய்ததொரு பாலா
ராகம் நல்லா இருக்கு உங்கள் ராகம்.
யாதவர்க்கு. அதுக்கு என்ன செய்யலாம்? கொடுத்து வைக்கலையே,
கொடுத்து வைக்கிறது ராகத்தை 10 ஆளுக்கு கேட்க வச்சணும். இதே ஒரு பெருமை தான்.
கேட்க மாட்டா, காரி துப்பு வைப்போம்.
அது துப்புனா துப்பிட்டு போட்டு நம்ம அதை பார்க்கறது.
அது இல்லை, அப்படின்னு நம்ம பேர் முட்டாளா ரோட்டில் அவனை துப்பலாம்.
அதுக்கு ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1000 பேருக்கு துப்பல் வாங்கினாதான் ஒரு ஆளுக்கு பாராட்டாது கிடைக்கும்.
சரி, அப்போ ஆயிரத்தில் ஒரு நாவலாம்.
துப்புனாலும் ஆமாம், 1000த்தில் ஒருவன். நல்ல ஒரு கருத்து. யார் என்ன சொன்னாலும் நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம நம்ம பாட பார்த்துட்டே இருக்கணும்.
அப்படித்தான் இருக்கும்.
அதனால் அவன் துப்புனா, அவன் பேசினா, அப்படி பண்ணா இப்படி பண்ணா, நமக்கு தலைவர்கள்லாம் இன்னைக்கு இருக்கணும், உயர் பதவியில் இருக்கு.
ம்.
அவிகளே என்னென்ன பேச்சு பேசணும், ஒன்றுக்கு முடியாதவன் போக்கற்றவன் அவிகளே பேசிகிட்டு இருக்கேன்.
அது மாறி மாறி பேசணும்.
மாறி மாறி இல்லை. இப்போ ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தலைவர்களே கீழே ஒன்றுக்கும் போக்கில்லாதவன் குத்தி பேசிகிட்டு இருக்கேன், தேவையில்லாத பேசி அவங்களும் பொறுத்துட்டு தானே இருக்கணும்.
ஒரு பேசி, ஆமாம், நமக்கு பேசுறது தேவையில்லை.
அவங்க ஆமாம், அவங்களும் பொறுத்துட்டு தானே இருக்கணும். ஏன்னா தெரியும், ஒரு பெரிய ஒரு தலைமை பதவியில் இருக்காளா பேசுகிற நேரத்தில் ஆமாம் அவங்களுக்கு தெரியும்.
இது மனுஷன் இப்படி தான் என்னுள்ள அவங்களுக்கு தெரியும்.
அதனால நம்ம அதை பொறுத்து தான் போகணும். அப்போ தான் தலைமை பண்புக்கு தகுதி.
நாய் நாய் குலைக்கத்தான் செய்யும்.
ஆமாம், அதனால நம்ம யார் என்ன பேசுனா நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்.
காணாத போகணும்.
ஆமாம், நம்ம கருத்தை சொல்லணும், போகணும். கேட்க ஆள் கேட்கட்டு, கேட்கலன்னு கேட்காத போட்டு, அவ்வளோதான்.
தெளிஞ்சு பார்த்தா கஷ்டம்.
ஆமாம், போயிட்டே இருக்கணும்.
நேரம் உண்டா போயிட்டா
அதை தட்டி கேட்க போனால் தான் பிரச்சனை, கேட்கலன்னா பிரச்சனையே கிடையாது.
தட்டி கேட்க பிரச்சனை. ஆமாம்,
ஆ சரி, அப்போ இன்றைக்கி வேறு ஏதாவது நல்ல கருத்து இருந்தால் ரெண்டு கருத்து சொல்லுங்கள்.
என்ன கருத்து சொல்லியது?
எங்களை மாதிரிப்பட்ட புத்தி இல்லாத ஆளுகளுக்கு.
உங்களுக்கு புத்தி இல்லை இல்லை?
புத்தி இருந்தால் நான் எங்கே இருப்பேன்?
இந்த மாதிரி என்ன மடையா அங்கே
நான் புத்தி இருந்தால் நான் எங்கே இருப்பேன்? புத்தி இருந்தால் உங்களை மாதிரி ஒரு முதலாளியாக இருக்க மாட்டேனா?
யார் முதலாளி?
நீங்கள் என்ன அழகாக ஒரு கடை வச்சிருக்கு பார்த்தீங்களா?
நம்ம யாரும் முதலாளி கிடையாது.
இல்லை இல்லையா?
அங்கே இருக்கார் ஒரு ஆள் முதலாளி.
அவர் தான் முதலாளி. அவருக்கு சேவை செய்யக்கூடிய சேவகர்கள் நம்ம இல்லையா? அவர் திடீர்னு விழிப்பார்.
அதுதான் உலகத்தில் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி.
முதலாளி, தொழிலாளி.
அன்னை உலகிலே வடிவம் மேலே, அனைவரும் எனது கூட்டாளி.
கூட்டாளி. ஆ சரி, பார்த்தீங்களா எவ்வளோ கருத்தான கதைகள்லாம் உங்கள்கிட்ட இருக்குது.
இதுக்கு பிரயோஜனம் இல்லையே.
பிரயோஜனம் வரும், பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறது.
ஆ,
நான் எவ்வளோ பச்சை பச்சை காய்கறி எல்லாம் இருக்குதுக்கெல்லாம் ஒரு நிற்கணுன்னாலே ஒரு மரியாதை தான் உங்களுக்கு.
ராஜா மரியாதை தான்.
என்ன நீங்கள் நினச்சாதான் எங்களுக்கு நல்ல நல்ல காய்கறி எல்லாம் சாப்பிட முடியும். இல்லைன்னா சாப்பிட முடியுமா?
அது முடியாது.
ஒன்றும் முடியாது.
நல்ல நல்ல வகை வரணும். விவசாயி நினைக்கிறான், அவன் நல்ல முறை கொண்டு வந்தால் தான் நல்ல வரும்.
கொண்டு வந்தால் அதை பாதுகாத்து விற்க விற்பனை செய்து அவங்களுக்கு ஒரு சேவை செய்து நீங்கள் செய்திய.
இருந்தாலும் தான் வெயில் தாங்கி என்ன இல்லாமல் வெயிலில் எல்லாம் எல்லாம் வாடி கரிஞ்சில்ல போகுது.
ஆ என்ன செய்யுது? வெயிலும் மழையும் உலகத்தில் உண்டு.
மழை இருக்குது, மழை இருக்குன்னு மழை இல்லையே.
அது எல்லாம் உண்டு. அதெல்லாம் பாடு சகிச்சு போகிறவன் தான் பாக்கியவான்.
பாக்கியவான்.
ஆமாம், வெயிலை கண்டு பயப்படவும் கூடாது, மழையை கண்டு தோண்டு போகவும் கூடாது, எல்லாம் இருக்கும். சரி, அப்போ இன்னைக்கு கதை வேறு ஒன்றும் இல்லையா? கதையை முடிக்கலாமா?
பிடிச்சிரும்.
சரி, வேறு பாட்டு இருந்தால் ஒரு பாட்டு கூட பாடுங்க தலைவரை.
ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் வேண்டாம். அப்போ இப்படி ஒரு செய்கை, வெற்றி உண்டாகட்டும்.